ஜோதிடத்தின் அடிப்படையில் 12 ராசிகளுக்கும் வெவ்வேறு விதமான குணநலன்கள் காணப்படும். ஒரு சில ராசியினர் மற்றவர்களுடன் மிகவும் அன்பாகவும் மற்றவர்களின் நலனில் அக்கறையுள்ளவர்களாகவும் இருப்பார்கள். ஆனால் ஒரு சில ராசிகள் மனதில் தீய எண்ணம், சுயநலம் மிகுந்தவர்களாக இருப்பார்கள். அந்த வகையில் சில ராசியினர் தமது புத்திசாலித்தனமான திட்டங்களால் பிறரை எளிதாக ஏமாற்றி விடுவார்கள். அத்துடன் பிறரை பார்த்து பொறாமைப்படுபவர்களாகவும் இருப்பார்கள். அந்த ராசியினர் குறித்து பார்க்கலாம். மிதுனம். மிதுன ராசியினர் எப்பொழுதும் இரட்டை நிலைப்பாடு கொண்டவர்களாக இருப்பார்கள். இவர்களின் இனிமையான பேச்சு மூலம் ஏனையவர்களை இலகுவாக ஏமாற்றி தங்களது காரியங்களை சாதித்து விடுவார்கள். விருச்சிகம். இவர்களை யாராலும் புரிந்து கொள்ள முடியாது. மர்மங்கள் நிறைந்த ராசியினர் என கூறினால் பொருத்தமாக இருக்கும். இவர்களின் வார்த்தைகளால் பிறருக்கு வலைவிரித்து விடுவார்கள். எந்த ஒரு சூழ்நிலையையும் தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்வார்கள். மீனம். மீன ராசியினர் மிகவும் உணர்ச்சி வசப்படக்கூடியவர்கள். இவர்கள் அவர்களது உணர்ச்சிகரமான வார்த்தைகளால் பிறரை கட்டுப்படுத்த வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவர்கள். காரியத்தை சாதிப்பதில் கில்லாடிகள்.